அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும். இந்த காணொளியில பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையில, திரு அண்ணாமலையில கிரிவல பாதையில உள்ள சாதுகளுக்கு நமது sri annamalaiyar sevai arakattalai வாயிலாக தினம்தோறும் சுமார் 1000 சாதுகளுக்கு கேப்பைக்கூழ், கம்மங்கூழ், களி, மாங்காய் தொக்கு, மோர் கலந்தது, வெங்காயம், சின்ன வெங்காயம் கலந்தது, இது போல சேவைகள் தினந்தோறும் கிரிவல பாதையில் உள்ள வெயில்ல கஷ்டப்பட்டு இருக்கிற சாதுகளுக்கு. இந்த காணொலியில இப்ப ஊறுகாய் கொடுக்குறாரு பாருங்க. இவரோட பிறந்த நாள் இன்று. அவர் பேர் பாட்டையா. நம்ம ஆசிரமத்துல வந்து சேவை செய்ய வந்திருக்காரு. அவருக்கு வயசு இன்னைக்கு 68. அவர் சார்பா அவர்கிட்ட நாங்க கொடுக்குற காசை சேர்த்து வச்சு டெய்லி செலவுக்கு ஒரு 50, 20, 30, 40 கொடுப்போம். அதை சேர்த்து வச்சு ஐயா உட்காந்துருக்காரு பாருங்க. இவர் இல்ல, வண்டியில உட்காந்துருக்காரு, ஊறுகாய் கொடுக்குறாரு பாருங்க. அவர் பேர் தான் பாட்டையா. அவரோட பிறந்த நாள் என்று அவரை ஜனங்க வாழ்த்தணும்ட்டு அவருக்காக நமது ஆசிரம சேவகர் ரைட் சைட்ல உட்காந்துருக்காரு, வெள்ளை முடியா வேட்டி கட்டிட்டு. அவரோட பிறந்த நாள் என்று. அவர் பிறந்த நாள் அதுவுமா கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு அவர் கையாலேயே கொடுக்க வச்சிருவோம். இந்த பக்கம் உட்காந்துருக்காரு பாருங்க, ஊறுகாய் கொடுத்து கூழ் ஊத்துறவர் இல்லை, இந்த பக்கம். அவருக்காக சிறப்பா இன்னைக்கு யாகமும் செய்து அவர் கையால அன்னதானம் செய்ய வச்சு கிரிவல பாதையில் உள்ள சாதுகளை வாழ்த்து சொல்லி சொல்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.